அட கடவுளே, இது என்ன கொடுமையிலும் கொடுமையாக இருக்கிறது. சண்டாள பாவி பலீசுரனாகப்பட்டவன் தன்னுடைய ஒருவன் நலமாக இருக்க வேண்டும், இந்த உலகத்திலே நாம் உயிரோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி பெற்ற தாய் தந்தை என்று கூட பாராமல் அவனுடைய கையாலை வெட்டி பெற்ற தாய் தந்தையும் கொன்றான். சரி, இப்படியாப்பட்ட ஒரு பாவத்தை செய்து விட்டானே, கட்டிய மனைவி என்று ஒருத்தி இருக்கிறாள், எவளையாவது இறக்கப்பட்டு விடுவான் என்று சொல்லி தன்னுடைய மனைவியாகப்பட்ட பத்மாவதியை பலி கேட்டேன் நானு. சரி, அப்படியாவது அப்படி மனைவியை பலி கேட்டா எனக்கு அந்த சாகாத வரத்தை வேண்டாம், எனக்கு வேற வரம் கொடுப்பேன்னு சொல்லி கேட்பான்னு நினைச்சு சொன்னா, அநியாயமாகவே இதோ இதோ எனக்கு எப்படி யார் இருந்தாலும் சரி எனக்கு வந்து சாகாத வர வேண்டும் என்று சொல்லி கேட்டு இப்படி வரத்தை வாங்கி விட்டான். இருந்தாலும் இதுல ஒரு முக்கியமான ரகசியம் அடங்கி இருக்கிறது.
என்னம்மா?
அது என்னவென்றால், இதோ மனைவியாகப்பட்ட இந்த பத்மாவதியை அவன் வெட்டினானோ தவிர அவனுடைய கருவியில் இருக்கக்கூடிய குழந்தையை அவனால் அழிக்கவே முடியவில்லை. பலீசுரனானவன் தன்னுடைய மனைவியை பத்மாவதியை பலி கேட்டாங்க என்பதற்காக பத்மாவதியை கொண்டு வந்து நரபலி வெட்டி விட்டான். ஆனால் அவருடைய பத்மாவதியோ மடிந்து விட்டாள். அவ்வளவுதான் முடிந்து விட்டது என்று சொல்லி வரத்தை வாங்கி விட்டோம் என்று சொல்லி பலீசுரன் போய்விட்டான். இருந்தாலும் அந்த பத்மாவதியுடைய வயிற்றில் கூடிய குழந்தையாகப்பட்டது திடீரென்று, அதாவது என்ன ஆகிறதுன்னா, அவனுடைய பத்மாவதி தான் மடிந்தாலே தவிர வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை சாகவில்லை, அது அப்படியே தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த குழந்தையாகப்பட்டது இந்த சக்தியின் கிருபையாலே பிறக்க வேண்டும் என்று இருக்கிறது.
சரி.
அதனால என்ன செய்திருக்கிறேன், அந்த பலீசுரனுக்கு தெரியாமல் படிக்கு இந்த அழகான குழந்தையை நான் எடுத்துக்கொள்கிறேன். பலீசுரன் பத்மாவதியை வெட்டிவிட்டான், பத்மாவதி மாண்டு விட்டாள்.
சரி.
ஆனால் பத்மாவதி வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையாகப்பட்டது சாகவில்லை. ஆனால் இந்த விஷயம் அவனுக்கு தெரியாது. அதோ இந்த குழந்தையாகப்பட்டது அழகான ஆண் குழந்தையாக பிறந்திருக்கிறான்.
சரி.
இந்த ஆண் குழந்தைக்கு நான் பெயர் வைத்து நானே வளர்க்க வேண்டும். ஏனென்றால் பத்மாவதி மடிந்து விட்டார் அல்லவா, என்ன பெயர் வைக்கலாம்ப்பா?
ஆமாம்மா, குழந்தை ரொம்ப அழகா இருக்குதுமா.
ஆமா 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 ஆமா.
ஆண் குழந்தை மாதிரி சிரிச்ச முகத்தோட இருக்குது. பேர் வைங்க.
அதாவது எப்படி என்றால், அவனுடைய தாயாகப்பட்ட யார் வரதவல்லி கொடுத்த சாபம் இவனால்தான் தீர்க்கமாக முடிய போகிறது.
சரி.
அதாவது வரதவல்லி எப்படி சாபம் கொடுத்தா, அடே பலிசூரா, பெற்ற தாய் தந்தை என்று கூட பரமல் எங்களை கொன்ன இல்லை, உன்னுடைய மகனாலே உனக்கு மரணம் நிச்சயம்னு சொல்லி சாபத்தை கொடுத்தாங்கல்ல, அது சாபமாகப்பட்டது இந்த குழந்தையினுடைய மூலியமாக பலீசுரன் அழிய போகிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
சரி, இருந்தாலும் இவனுக்கு பேர் வைக்க வேண்டும்.
ஆ என்ன பேர்?
அதாவது இந்த பார்வதியுடைய கிருபையாலும் பரமேஸ்வரன் கிருபையாலும் இந்த குழந்தை பாதுகாப்பட்டதுனாலே இந்த குழந்தைக்கு பலீசுரனுடைய மகன் பகரதன் என்று நாங்கள் பேர் வைக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, பகரதன். பகரதனுக்கு பகரதனுக்கு பகரதனுக்கு.
அதனாலே இந்த பலிசூரன் பத்மாவதிக்கு பிறந்த குழந்தைக்கு பகர்தன் என்று நான் பேர் வைத்து விட்டேன்.
சரியம்மா.
இந்த குழந்தையை நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக இந்த பார்வதி தேவி நானே வளர்த்து வாலிபம் செய்கிறேன்.
அப்படியாகட்டுமா.
பொதுவசனம் சொல்லுங்க.
அறிவியல் சபையர்களே, இவ்விதமாக ஜக்காதேவியானவள் அந்த குழந்தைக்கு பகரதன் என்று சொல்லி பெயர் வைக்க அந்த குழந்தையை சிறிது காலமாக அந்த ஜக்காதேவனை வளர்க்க அவனோ இப்பொழுது சரிய 16 பருவ வாலிபன் ஆகிவிட்டான். இப்பொழுது அந்த பகரதன் சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.
யாரங்கே கலைப்பொலி தினிலே வாரி கூடி கேட்கோ பரத்தை என்பவானே நானே. யாரங்கே வாடா இந்த பக்கம் சபை தனிலே பரதத்தை என்பவானே நானே. வந்த பாரி சொல்கி நாரி. யாரங்கே
இளவரசே வணக்கம்.
நண்பா, சபைக்கு தாழ்ந்த வணக்கம். இன்று வைத்திருக்கூடிய நாடகம் பத்மாவதி நரபலி பகரதன் பட்டாபிஷேகம்.
பத்மாவதி நரபலி.
இந்த நாடகத்தில் நான் யார் தெரியுமா?
யார் சாமி?
கைலங்கிரியிலே வாழ்ந்து வரக்கூடிய ஒன்னானப்பட்ட சுபூரமானுக்கும் உமையவள் பார்வதி இருவருக்கு பிறந்திட்ட இவருடைய பெயர் தான் பகரதன் என்று அறிவாய்.
பகரதனுக்கு பகரதனுக்கு பகரதனுக்கு. சரிங்க.
எப்படி கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய தேனைக்கு கருவிலே இருக்கக்கூடிய சிசுவிற்கும் படையிழக்கின்ற ஒன்னானப்பட்ட தெய்வம் பரமேஸ்வரன் ஈஸ்வரன் கைலங்கிரி வாசன் ஒன்னானப்பட்ட சுபூர்மானுக்கும்
எப்படி சிசுவிற்கும் சிவபெருமான். ஆஹா சரி.
உலகத்தில் வாழக்கூடிய ஜீவஜனங்கள் அனைத்துமே படைத்திட்ட உமையவள் பார்வதி. பார்வதிக்கு பிறந்திட்ட என்னுடைய பெயர் தான் பகரதன்.
பகரதன். சரிங்க. அப்ப தாய் தகப்பன் வந்து சிவனும் சக்தியும்.
சிவனும் சக்தியும் தான் எனக்கு தாய் தந்தை. நான் வாழ்ந்து வரக்கூடிய இடமோ கைலங்கிரி மலை.
கைலங்கிரி மலை.
எனக்கு முன்பதாக அதாவது விநாயக பெருமானும் முருகப்பெருமானும், அதற்கடுத்ததாக அதாவது ஐயப்பனும் 3 பேர் பிறந்திருக்கிறார்கள்.
ஓ, 3 பேர் உங்களுக்கு அண்ணனுங்க.
3 பேர் அண்ணன். 3 பேர்த்துக்கும் இளைவனாகப்பட்ட என்னுடைய பெயர் தான் பகரதன் என்று அறிவாய்.
ஓஹோ, விநாயகர் மூத்த அண்ணன்.
ஆமா.
முருகன் வந்து இளைய அண்ணன்.
இளைய அண்ணன்.
அதுக்கு அடுத்தது கடைசி அண்ணன் வந்து ஐயப்ப சாமி.
ஆமா.
ஆஹா.
3 பேருக்கு கடைசியாக நான் பிறந்து தினந்தோறும் எனக்கு என்ன வேலை?
என்ன வேலைங்க?
தாயாருடைய பாதத்தை படிக்க வேண்டும்.
ஓ, யார்? ஜக்காதேவியே.
ஆமா.
சரி.
தாயார் பாதத்தை கண்டு உடனடியாக பாதத்தை படிக்க வேண்டும்.
ஆமா சாமி, பெரியோரை கண்டால் மரியாதை செய்யணும் இல்ல?
ஆமாம். புறப்படு போகலாம்.
வாங்க போலாம்.
புறப்படு.
மகனே பகரதா,
தங்களுடைய திடீர் பாதங்களுக்கு மகனாகப்பட்ட பகரதன் பாதத்தை படுகிறேன் அம்மா. வணக்கம்.
ஆசீர்வாதம் தந்தேனப்பா.
இருந்தாலும் நீண்ட நாளாக எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக எனக்கு என்னைக்கு நினைவு தெரிஞ்சதோ அன்றிலிருந்து தாயாருடைய பாதத்தை படிவதற்கு முன்பதாக, உங்களுடைய காலில் வந்து விழுவதற்கு முன்பதாக கல்லான கல் சிலை ஒன்று இருக்குது.
ஆமா.
அந்த கல் சிலைக்கு முதல் பூஜை செய்யணும்.
ஆமா.
பிறகுதான் இந்த தாயார் தந்தையாருடைய பாதத்தை வந்து படிக்கணும் என்பதற்காக உங்களுடைய கட்டளை.
ஆமா. ஆமா.
அது ஏன், என்ன காரணம்?
என்னவென்று கேட்கிறாயா?
ஆமாம்மா.
மகனே, இந்த உலகத்திலே மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள்.
ம். ஆமா.
இந்த உலகத்திலே நாம் ஒரு குழந்தையானது பிறக்க வேண்டும் என்றால் அதை பிறப்பதற்கு முதல் காரணம் மாதா, இரண்டாவது பிதா என்று சொல்லக்கூடிய தந்தையார், அதன் பிறகுதான் குரு தெய்வம் என்று சொல்வார்கள்.
சரி. மாதா. சரி.
உனக்கு நான் தெய்வமே தவிர உன்னை பெற்ற மாதா கிடையாதப்பா. அதனால ஆமா,
தெய்வம் தான் நான் உனக்கு, உன்னை பெற்ற தாய் நான் இல்ல.
தாய் கிடையாது. அதன் பிரகாரமாக உலகத்திலே முதல் தாய் தான் தெய்வம் அல்லவா? அதனாலே தான் அந்த கல்லை கடவுளாக நினைத்து உன்னை நான் கும்பிட சொன்னேன் அப்பா.
கல்லை கடவுளாக நினைக்கணுமா?
ஆமா.
அப்படி என்றால் எனக்கு கண்ணு, அதாவது கண்ணுக்கு முன்னே இருக்கக்கூடிய தெய்வம் நீங்க.
ஆமா.
உங்களுடைய பாதத்தை பணிவது விட்டுவிட்டு கண்ணுக்கே தெரியாத அந்த கல் சிலையை வந்து முதல் பூஜை செய்ய சொல்றீங்களே, அந்த கல் சிலையாக இருப்பது யார்?
ஆமா. மகனே, அதுதானா உன்னுடைய பெற்றெடுத்த தாயாரப்பா.
அம்மா, அந்த கல்லான கல் சிலை தான் என்னை பெற்றெடுத்த தாயாரா?
ஆமா. ஆமா. அதாவது உலகத்திலே பெற்ற தாய் தான் முதல் தெய்வம் என்று சொல்லுவார்கள்.
ஆமா.
அந்த கல்தானப்பா உன்னை பெற்ற தாய், அதனால தானப்பா முதலில் அதை நான் வணங்க சொல்றேன்.
அப்படியா?
ஆமா.
கல்லான கல் சிலையாக இருக்கக்கூடிய என்னுடைய தாய் இப்ப எங்கம்மா
மாண்டு மடிந்து விட்டாளப்பா உன்னுடைய தாய்.
ஆண்டு மடிந்து விட்டாரா?
ஆமா.
ஐயோ அம்மா, தாயார் மாண்டு மடிந்து விட்டார். அதனாலதான் தாய்க்கு முதல் பூஜை கல்லான கல் சிலை வைத்து அந்த இறந்தோருடைய நினைவு விதமாக கல்லான கல் சிலை வைத்து அதுக்கு முதல் பூஜை.
ஆமா. ஆமா. ஆமா.
இரண்டாவது உங்களுடைய பாதத்திற்கு பூஜை செய்ய வேண்டும்.
ஆமா.
இருந்தாலும் தாயார் மாண்டு மடிந்து விட்டார். எனக்கு தந்தையார் இருப்பார் அல்லவா?
ஆமா.
அவர் இங்கே.
அதாவது மகனே, உன்னுடைய வரலாறை முதல் முதலாக கேள். அதாவது நீ பிறந்த தேசமோ கழுகுமலை தேசம்.
சரி.
கழுகுமலை தேசத்தை ஆண்டு வந்து உன்னுடைய தாத்தா பாட்டியின் பேரோ வரதராஜன் வரதவல்லி.
சரி.
அந்த வரதராஜனுக்கு வரதவல்லிக்கும் அள்ளி செல்லமாக, அதாவது எப்படி என்றால் பலீசுரன் என்ற ஒரு அரக்கன்.
சரி.
அந்த பலீசுரன் தான் உன்னுடைய தந்தையார்.
சரி.
பேர் என்ன சாமி? சரி சரி.
பலீஸ்வரன் தந்தையார்.
உன்னுடைய தந்தையார் பேரோ பலீஸ்வரன், உன்னுடைய தாயார் பேரோ பத்மாவதி அம்மாள்.
சரி.
என்ன செய்கிறான்? இந்த உலகத்திலே இந்த நாட்டை பட்டம் சுட்டலாம் என்று ஜாதகத்தை கணிக்கும் பொழுது உன்னுடைய தாத்தாவாகப்பட்ட வரதராஜன் உயிரோடு இருந்தால் உன்னுடைய தந்தையார் உயிருக்கு ஆபத்து.
சரி. சரி.
உன்னுடைய தந்தையாராகப்பட்ட பலீஸ்வரன் உயிரோடு இருந்தால் உன்னுடைய தாத்தாவோட உயிருக்கு ஆபத்து என்று ஜாதகம் சொல்ல, அப்படி என்றால் உங்களுக்கு தான் வயதாகிவிட்டது, இனிமேல் படிக்கு இந்த நாட்டுக்கு நான் தான் அரசன் என்று சொல்லி கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் படிக்கு பெற்ற தாய் தந்தை என்று கூட பாராமல் உன்னுடைய தாத்தா பாட்டி வரதராஜன் வரதவல்லியை உன்னுடைய தந்தையராகப்பட்ட பலீஸ்வரன் கொன்று விட்டான்.
சரி. தாத்தா பாட்டி இரண்டு பேர்த்தையும் கொன்று விட்டார்.
ஆமா.
பிறகு
ஆனால் இறக்கும் தருவாயிலே உன்னுடைய பாட்டியாகப்பட்ட வரதவல்லி ஒரு சாபத்தை கொடுக்கிறாள்.
எப்படி?
சண்டாள பாவி, 10 மாதம் அங்கத்திலே ஒரு அங்கமாக பெற்ற தாய் என்று கூட பாராமல் இந்த தந்தையாரையும் கொன்று விட்டாய் அல்லவா?
ஆமா.
இதோ உனக்கு பிறக்கின்ற குழந்தையால் தான் உனக்கு மரணம் நின்று நடக்கும் என்று சொல்லி அவனுடைய கையால் தான் நீயும் சாவாய் என்று சொல்லி சாபத்தை கொடுத்து விட்டு மாண்டு விட்டாள்.
ஓ, இரண்டு சரி.
ஆமா. அதன் பிறகு இந்த விஷயத்தை அறிந்த அவன் என்ன செய்கிறான்?
ம் ம்
இதோ நமக்கு வயிற்றிலே பிறக்கக்கூடிய குழந்தையால் நமக்கு மரணம் வந்துவிடுமே, சாகாத வரத்தை வேண்டும் என்று சொல்லி இதோ ஜக்காதேவியாகப்பட்ட என்னிடத்திலே வரத்தை கேட்டான்.
ஆ ஆ சரி.
அம்மா தாயே, எனக்கு சாகாத வரம் கொடுங்கள் என்று கேட்டேன்.
ம் ஆ ஆ
அதற்கு நான் சொன்னேன், இந்த உலகத்திலே பிறப்பு என்று ஒரு இருந்தால் இறப்பு நிச்சயம், சாகாத வரத்தை தர முடியாது என்று நான் சொன்னதுக்கு நீங்கள் எது கேட்டாலும் நான் தருகிறேன் அப்படி என்று சொல்ல நான் கேட்டேன்.
ஆ ஆ ஆ சரி. ஆ
அதாவது நிறைமாத கர்ப்பிணியை கொண்டு வந்து பலி கொடுத்தால் உனக்கு அந்த சாகாத வரத்தை தருகிறேன் என்று சொன்னேன்.
ஆ ஆ சரி.
அதற்கு நான் என்ன சொல்லி நினைச்சேன்னா, கொஞ்சம் அமைதியா இருக்கா, அதாவது பெற்ற தாய் தந்தையார் தானே கொன்று விட்டான், நிறைமாத கர்ப்பிணியை கேட்டோம்னா சரியா நிறைமாத கர்ப்பிணியை கொண்டு வந்து பலி கொடுப்பதா என்று சொல்லி எனக்கு அந்த வரத்தை வேண்டாம் என்று சொல்லி விடுவான் என்று சொல்லி அப்படி நினைத்து கொண்டுதான் அந்த நிறைமாத கர்ப்பிணியை பலிக்கு கேட்டேன்.
ஆ ஆமா. ஆ ஆ சரி.
சண்டாளப்பாவி என்ன நினைத்தானோ, நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாலும் சரி அவளை வெட்டி விட்டு அந்த வரத்தை வாங்க வேண்டும் என்று சொல்லி அவன் முயற்சி செய்தான்.
மொத்தம் இந்த உலகத்தில் உயிரோடு தான் மட்டும் வாழ்ந்தால் போதும்.
ஆமா.
அதுக்காக பெத்த அப்பா அம்மா கூட கொள்ளுவேன், அதாவது கட்டிட்டு வந்த பொண்டாட்டி கூட கொள்ளுவேன், பெத்தெடுத்த பிள்ளை கூட கொள்ளுவேன் என்பதற்காக
தன் ஒருவன் சுயநலத்திற்காக நிறைமாத கர்ப்பிணியாகப்பட்ட அந்த நேரத்திலே உன்னுடைய தாயாருடைய வயிற்றில் பத்மாவதி வயிற்றில் நிறைமாத குழந்தையாக இருக்கிறாயப்பா.
ஆ சரி. ஆ ஆ
இதோ ஏன் அங்கு இங்கு தேடி செல்ல வேண்டும், இதோ நமது மனைவி இருக்கிற அல்லவா பத்மாவதியை, பத்மாவதியை வெட்டி வரத்தை வாங்கலாம் என்று சொல்லி சண்டாள பாவி கட்டிய மனைவி என்று கூட பாராமல் நிறைமாத கர்ப்பிணி என்று பாராமல் உன்னுடைய தந்தையாரே உன்னுடைய தாயை வெட்டி கொன்று விட்டானப்பா.
ஆமா. ம் ம் ஆ தாயாரை கொண்டு விட்டார் தந்தையார்.
ஆமா.
சரி, இருந்தாலும் எங்க அப்பா உசுரோட தான் இருக்கணும்.
உண்மைதான்.
என்னதான் இருந்தாலும் பெத்த பாசம் மனசு விட்டு போய்விடுமா?
சரி.
அதனாலே இத்தனை ஆண்டு காலமாக உங்களிடத்திலே நான் இருந்தேன். ஒரே ஒரு தடவை மட்டும் என்னை பெத்த தாயை தான் என்னால் பார்க்க முடியல.
சரி.
அதனாலே என்னை பெற்றெடுத்த தந்தையாரை ஒரே ஒரு முறை மட்டும் நான் காண வேண்டும் அம்மா.
அப்படியா?
ஆமாம்,
தாயாரை பார்க்க வேண்டுமா தந்தையாரை பார்க்க வேண்டும்?
தந்தையாரை பார்க்க வேண்டும்.
அப்படியா?
ஆ ஆ
இதோ கழுகுமலை தேசத்திலே இரக்கமில்லாத அரக்க மூர்க்க குணத்தோடு இருப்பான், சென்று நீ பார்த்து விட்டு வாப்பா.
சரி, ஆகட்டும், போய் வருகிறேன்.
ஆகட்டும்.
நம்மை கொல்லவும் முடியாது, வெல்லவும் முடியாது.
ஆமா.
அடுத்தபடியாக இந்த 33 கோடி தேவர்கள் அந்த சிவன் விஷ்ணு என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவரையும் சிறைபிடித்து இந்த ஈராறு 14 லோகத்தை நானே ஆளலாம் என்று யோசனை செய்து கொண்டிருக்கிறேன்.
அப்பா,
ஆரடா பொடியனே.
கழுகுமலை தேசத்திற்கு அதிபதி பலீஸ்வரன் தாங்கள் தானே அப்படின்னு நிச்சயமா எங்க அப்பா தான்.
ஆமா, நான் தான்
அப்பா,
பொருத்தமான பொடியனே. யாரடா அப்பா அப்பாங்கிற?
தங்களை பார்த்துதான் அப்பா என்று அழைக்கிறேன்.
என்னை பார்த்து அப்பா என்று நீ எப்படி சொல்ல முடியும்?
நீங்க தான் என்னை பெற்றெடுத்த தந்தையார்.
ஏய் பைத்தியக்காரா, என் மனைவியானவள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது அவளை வெட்டி நரபலி கொடுத்துதான் நான் சாகாத வரத்தை வாங்கி இருக்கிறேன்.
ஓஹோ, சாகாத வரத்தை வாங்கிவிட்டேன் என்ற தைரியத்தில் இருக்கிறீங்களா?
ஆமா.
அப்பா, நீங்கள் வெட்டுவதற்கு முன்பதாக, அதாவது கத்தி போய் கழுத்துல படுறதுக்கு முன்பதாகவே பயத்தினாலே என்னுடைய தாயார் குழந்தையை பெற்றெடுத்து விட்டு, குழந்தையை பெற்றதுக்கு அப்புறம் தான் எங்க அம்மாவை மட்டும்தான் நீங்க வெட்டிருக்கிறீங்கப்பா.
முன்பதாக அப்போ நிறைமாத கர்ப்பிணியை நான் நரபலி கொடுக்கல.
ஆஹா.
ஆட சண்டாள சதிகார தெய்வங்களே, சதி செய்து விட்டார்கள், சூழ்ச்சி செய்து விட்டார்கள்.
ஆ ஆ சரி.
சாரி, அப்பதான் உன்னை கொல்ல மறந்துட்டேன்.
ஆ ஆமா,
இப்ப வந்திருக்கிறீல்ல, இப்ப கொல்லண்டா உன்னை.
அதுதானே ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. இந்த நாட்டை ஆள்வதற்கோசரம், இந்த அழிஞ்சு போற இந்த மண்ணு, இந்த காசு பணத்துக்கோசரம் பெற்றெடுத்த தாய் தந்தை கொன்றவங்க நீங்க. அப்பா அம்மா வெட்டி போட்ட, கட்டின பொண்டாட்டி கொண்டு போய் வெட்டி போட்ட, மகன் என்னை வெட்டுவதற்காக நீ தயங்க போகிறாய்.
ஆமா, கொண்டாட்டி வெட்டுன முடியாது.
அப்பா அப்பா என்று மரியாதை கொடுத்து பார்க்கிறேன்.
ஏங்க 6 1.5 எத்தனை ஆரம்பிச்சிச்சு.
ஓ ஏழ்றடா. ஓடிவிடு, ஓங்கார கூச்சலிட்டு கொன்று விடுவேன் உன்னை.
பார்க்கலாமா?
ஐயோ!
மகனே பகர்தா, ஏன் மகன் என்னாச்சு? தாங்கள் சொன்ன பிரகாரமாக தந்தையாரிடத்துல சென்று அப்பா அப்பான்னு சொல்லி எத்தனையோ முறை கூப்பிட்டு பார்த்தேன். ஆனால் அதற்கெல்லாம் அவர் மசியில கடைசியில என்னையே வெட்டுறதுக்கு வந்தாரு. அவரை நான் கொன்று விட்டேன்.
என்ன, பலீஸ்வரனை கொன்று விட்டாயா?
ஆமாப்பா, நீங்க தானே சொல்லி விட்டீங்க.
பார்த்தாயா, அன்று கொடுத்த சாபம் இன்று பலித்தது.
ஆ பாயிரு பாயிரு.
அன்று கொடுத்த சாபம் இன்று பலித்தது போல் உன்னுடைய பாட்டி வரதவள்ளி இறக்கும் போது என்ன சொன்னாங்க?
ஆ ஆமா.
பெற்ற தந்தை என்று பாராமல் உன்னுடைய கையில வெற்ற இல்ல, உன்னுடைய மகனுடைய கையால நீ சாவடான்னு சொல்லி உன்னுடைய பாட்டி சாபம் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆமாம்.
அதே போல உன்னுடைய கையாலே அந்த பலீஸ்வரன் மடிந்து விட்டான்.
ம் ஆமா.
அதனால்தான் நடக்கட்டும்.
கூட்டு. ஆ ஆ
சரி, இருந்தாலும் அடாத காரியம் செய்தவன் படாத பாடுபடுவான்.
சரி.
படாத பாடுபட்டு மடிந்தே விட்டான் பாவி.
ஆ மடிந்தே விட்டான்.
ஆமா, போகட்டும்.
ஆமா, இருந்தாலும்
இருந்தாலும் தாயை இழந்த பிள்ளையாக தவித்துக் கொண்டிருக்கிறாயப்பா நீ.
ஆமா, இருந்தாலும் பரவாயில்லையம்மா. இதோ என்னுடைய தாயார் உத்தமி பத்தினி, அந்த தாயாரை நினைத்து, அதாவது கல்லான கல் சிலைக்கு நான் இப்பொழுது உங்களுடைய துணையினாலே கல்லான கல் சிலைக்கு நான் பூஜையான செய்கிறேன் அம்மா.
ஆமா, அப்படியா?
ஆமா.
சரி, அப்படி ஆகட்டும் அப்பா, ஆகட்டும்.
ஆ நல்ல கேமரா போகணும்.
பூஜைகள் செய்தாராம் பகர்தராஜன், பூஜைகள்
தண்ணி கொண்டா.
அறிவியற்க சபையர்கள்.